الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم. وعن حذيفة رضي الله عنه قال: صليت مع النبي صلى الله عليه وسلم، فما مرت به آية رحمة إلا وقف عندها يسأل، ولا آية عذاب إلا تعوذ منها. أخرجه الخمسة وحسنه الترمذي. அன்புக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக புலூகுல் மராம் என்று சொல்லக்கூடிய புத்தகத்திலிருந்து தொழுகை உடைய தலைப்பை பார்த்து கொண்டு வருகின்றோம். அதில் தொழுகும் முறையை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய மூன்று ஹதீஸு 312-லிருந்து 314 வரை. முதல் ஹதீஸு ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் நான் தொழுதேன். எப்பொழுதெல்லாம் அல்லாஹுடைய ரஹ்மத்துடைய ஆயத்துகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவார்களோ அங்கு நிறுத்தி அல்லாஹுடைய ரஹ்மத்தை அவர்கள் கேட்பார்கள். அதே போல இறை தண்டனையை பற்றி ஆயத்துக்கள் ஓதப்பட்டதென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு நிப்பாட்டி அந்த தண்டனையிலிருந்து பாதுகாவல் தேடுவார்கள். இது ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பழக்கமாக இருந்தது இரவு தொழுகையில், நஃபிலான தொழுகையில் ரஹ்மத்துடைய மற்றும் அல்லாஹுடைய கருணையை பற்றி வரக்கூடிய ஆயத்துகள் ஓதப்பட்டது என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு நிப்பாட்டி அந்த ரஹ்மத்தையும் அருளையும் கேட்பார்கள். எடுத்துக்காட்டாக, இன்னல் முத்தகீன ஃபீ ஸிலாலின் வ உயூன், நிச்சயமாக இறைநேசர்கள் மற்றும் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள் அவர்கள் நிழல்களிலும் மற்றும் ஓடக்கூடிய ஆறுகளிலும் இருப்பார்கள். இப்போ சொர்க்கத்தை பற்றி சொல்லப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு சொர்க்கத்தை கேட்பார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக அன் தஜ்அலனி மின்ஹும், யா அல்லாஹ் உன்னுடைய அருளை கொண்டு என்னை அவர்களில் ஆக்கிவிடுவாயாக என்று கேட்பார்கள். அதே போல நரகத்தை பற்றி ஆயத்துகள் வரும்பொழுது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினன் நார், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹன்னம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நெருப்பு மற்றும் நரகத்திலிருந்து பாதுகாவல் தேடுவார்கள். ஆக நமக்கு முஸ்தஹப் மற்றும் சிறந்ததாக இருக்கின்றது நஃபிலான தொழுகையில் நாம் இரவு தொழுகையில் தொழுகும் பொழுது, அது தராவி தொழுகையாக இருக்கட்டும், மற்ற இரவு தொழுகையாக இருக்கட்டும், தஹஜ்ஜுதாக இருக்கட்டும், அங்கு நாம் ஓதும் பொழுது நாம் நிப்பாட்டி அல்லாஹ்விடம் அருளையும் சொர்க்கத்தையும் கேட்க வேண்டும் மற்றும் தண்டனையிலிருந்து பாதுகாவல் தேட வேண்டும்.
இங்கு ஒரு விஷயம் நாம் அறிந்து கொள்ள, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஃபிலான தொழுகையில் செய்தார்கள். என்ன இது சுன்னத்தா, இது ஃபரதான தொழுகையிலும் நாம் செய்வது என்பது அனுமதிக்கப்பட்டதா என்றால், ஷேக் உதைமீன் ரஹிமல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், பொதுவாக பார்க்கும் பொழுது நஃபிலான தொழுகையில் எது ஆதாரபூர்வமாக இருக்கின்றதோ ஃபரதாலையும் அது ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஃபரதான தொழுகையை பற்றி யாரெல்லாம் வர்ணித்தார்களோ சஹாபாக்களில், அவர்கள் ஃபரதுடைய தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை மாதிரி கேட்பார்கள் என்று யாரும் அறிவித்தது கிடையாது. ஆகையால் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஃபரதான தொழுகையில் செய்வார்களோ அதை செய்து கொள்ள வேண்டும். நஃபிலான தொழுகையில் நீண்ட நேரம் நிற்கக்கூடிய நிலைமை ஏற்படுகின்றது மற்றும் நீண்ட திலாவத் செய்யக்கூடிய நிலைமை ஏற்படுகின்றது. அதனால் அங்கு அந்த திலாவத்தையும் ஓதக்கூடிய குர்ஆனை சிந்தித்து பிறகு அல்லாஹ்விடம் துவா கேட்பது என்பது அது வலியுறுத்தப்பட்ட விஷயமாக இருக்கின்றது என்று ஷேக் ரஹீம் அல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு அடுத்ததாக ஷேக் ரஹீம் அல்லாஹ் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், இரவு தொழுகை நஃபிலான தொழுகை ஜமாத்துடன் தொழுவதும் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. சில நேரத்தில், எப்பொழுதுமே கிடையாது, சில நேரத்தில் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. இங்கே ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுதார்கள். அதே போல இன்னொரு ஹதீஸில் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட தொழுதிருக்கின்றார். அப்போது சில நேரத்தில் இந்த நிலைமை ஏற்படுவது என்பது, குறிப்பாக வீட்டில் இருக்கும் பொழுது மனைவி கூட தொழுவதோ அல்லது குழந்தைகள் இருக்கும் பொழுது அவர்கள் கூட சேர்ந்து இரவு தொழுகை ஜமாத்துடன் தொழுவது என்பது, தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுவது என்பது இது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. ஆனால் தனியாக தொழுவது என்பதுதான் சிறந்ததாக இருக்கின்றது. ஏனென்றால் அதில் அவன் அல்லாஹ்விடம் அவன் பேசுவதும் அல்லாஹ்விடம் தன்னுடைய நிலையை அவன் முறையிடுவதும் இந்த அனைத்து விஷயமும் தான் விரும்பக்கூடிய நிலையில் அவன் செய்வான் என்று ஷேக் ரஹீம் அல்லாஹ் அவர்கள் இங்கு பதிவு செய்கின்றார்கள். அடுத்த ஹதீஸு அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அறிந்து கொள்ளுங்கள், நான் ருக்கு மற்றும் சுஜூதுகளில் குர்ஆன் ஓத வேண்டாம் என தடுக்கப்பட்டுள்ளேன் என்று கூறினார்கள். ருக்குவில் நீங்கள் இருக்கும் பொழுது அல்லாஹ்வை உங்களுடைய இரட்சகனை நீங்கள், ரப்பை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள், இறைவனை பெருமைப்படுத்துங்கள். இன்னும் சஜிதாவில் இருக்கும் பொழுது மன்றாடி துவா கேளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அது இறைவனால் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாயிருக்கும் என்று கூறினார்கள். ஆக இரண்டாவது ஹதீஸில் நாம் அறிந்தது, நாம் சஜிதாவிலும் ருக்குவிலும் குர்ஆனுடைய திலாவத்து செய்யக்கூடாது, குர்ஆன் ஓதக்கூடாது, தடுக்கப்பட்டது. இப்போ இங்கு தடுக்கப்பட்டது என்று யார் தடுப்பார்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை தடுக்கின்றான். ஆக நாம் ருக்குவிலும் சஜ்தாவிலும் நாம் குர்ஆனுடைய ஆயத்துக்கள் ஓதுவது என்பது தடை செய்யப்பட்டது. இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சரி, தடை செய்யப்பட்டது என்றால் அந்த இடத்தில் என்ன ஓதுவது? அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை தடுத்தார்கள் என்றால் அதற்கு பதிலாக என்ன செய்ய வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டி தந்திருக்கின்றார்கள். ஆக ருக்குவில் இருக்கும் பொழுது அல்லாஹ்வை இறைவனை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள் என்று கூறினார்கள். அதனால் தான் நாம் சுப்ஹான ரப்பியல் அதீம் என்று நாம் கூறுகின்றோம். அதே போல சுஜூதில் நீங்கள் அதிகமாக துஆவை நீங்கள் கேளுங்கள், மன்றாடுங்கள், அல்லாஹ்விடம் தன்னுடைய தேவையை முறையிடுங்கள், அல்லாஹு தஆலா இதை ஏற்றுக்கொள்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். ஆக ருக்குவுடைய தஸ்பீ என்று செய்யும் பொழுது சுப்ஹான ரப்பியல் அதீம் என்று நாம் கூறுகின்றோம். அதை தவிர மற்ற துஆக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், அதையும் நாம் வரக்கூடிய இதில் பார்க்கலாம். அதே போல சஜிதாவில் அன்புக்குரியவர்களே, நாம் பொதுவாக நாம் என்ன நினைக்கின்றோம், சஜிதாவில் இந்த ஹதீஸ் சஜிதாவில் அல்லாஹு தாலா நெருக்கமாக இருக்கின்றான், ஆக நீங்கள் சஜிதாவில் என்ன கேட்க வேண்டும் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று ஹதீஸில் வருகின்றதே. மக்கள் தவறாக புரிந்து கொண்டு துவாவுக்கு என்று தனியாக சஜிதா செய்கின்றார்கள். பொதுவாக நாம் பார்க்கும் பொழுது பள்ளிவாசல்களில் ஒருவர் தன கரத்தை உயர்த்தி துவா கேட்கின்றார், திடீரென்று சஜிதாவில் அவர் சென்று விடுகின்றார், தனியாக அவர் சஜிதா செய்து துவா செய்கின்றார். அப்படிப்பட்ட துவா, அப்படிப்பட்ட சஜிதா என்பது கிடையாது. சில உலமாக்கள் அது மார்க்கத்தில் புதிதான விஷயம் என்று அங்கு எச்சரிக்கை செய்கின்றார்கள். ஆக சஜிதாவில் துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்றால் தொழுகையில் கேட்கக்கூடிய அந்த தொழுகையில் செய்யக்கூடிய அந்த சஜிதாவுக்கு தான் அங்கு துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அங்குதான் மனிதன் அல்லாஹ்விடம் அது தன்னுடைய இரட்சகனுக்கு நெருக்கமாக இருக்கின்றான். அந்த நேரத்தில் உங்களுடைய தேவைகளை நீங்கள் முறையிட்டுக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ஆகையால் தான் சூரத்துல் பக்ராவில் பார்க்கும் பொழுது வஇதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், அல்லாஹ் முஹம்மதே, என்னுடைய அடியார்கள் உங்களிடம் என்னை பற்றி கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், நான் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கின்றேன். உஜீபு தஅவத் தாஇ இதா தஆனி, அழைக்கக்கூடிய அழைப்பானுடைய அழைப்பை நான் ஏற்றுக்கொள்கின்றேன், அவனை அங்கீகரிக்கின்றேன். ஃபல்யஸ்தஜீபூலி, என்னிடமே அவர்கள் கேட்கட்டும். வல்யுமினூ பி, என் மீதே அவர்கள் ஈமான் கொள்ளட்டும். லஅல்லகும் யர்ஷுதூன், அவர்கள் நேர்வழி பெறக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறையில் கூறுகிறார். ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நெருக்கமாக இருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, நாம் கேட்கக்கூடிய துவா அல்லாஹு தஆலா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வான். ஆக துவா என்பது இங்கு சஜ்தாவில் நாம் தொழுகையில் இருக்கக்கூடிய அந்த சஜ்தாவில் நிலையில் நாம துவா கேட்பது என்பது இது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. அது வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கின்றது. தனியாக நாம சலாமுக்கு பிறகோ அல்லது தனியாக நாம சஜ்தா செய்து துவா கேட்பது என்பது இங்கு எதுவுமே எந்த ஒரு ஆதாரம் நமக்கு கிடையாது. நன்றி செலுத்துவதற்காக சஜிதா செய்வது என்பது இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்றி செலுத்துவதற்காக சந்தோஷமான விஷயத்தை அடைந்தார்கள் என்றால் நன்றி செலுத்துவதற்காக சஜிதா ஷுக்ர் செய்வார்கள். ஆம், இன்னொரு கேள்வி ஏற்படும். அப்போ ருக்குவிலும் சுஜூதிலும் குர்ஆனுடைய ஆயத்துகள் ஓத வேண்டாம் என்று இங்கு தடை செய்யப்பட்டுள்ளது என்றால், குர்ஆனுடைய ஆயத்துக்களில் துஆக்கள் வருகின்றது, பிரார்த்தனைகள் வருகின்றது, என்ன அது நாம் சஜிதாவில் ஓதலாமா என்றால் சஜிதாவில் துஆ கேட்க வேண்டும் என்று இருக்கின்றது. ஆயத்துகள் கொண்டு நாம் துஆ ஓதலாமா என்றால் நாம் ஷேக் உசைமீன் ரஹிமல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், ஓதலாம், எந்த ஒரு குற்றமும் இல்லை. ஏனென்றால் அவனுடைய எண்ணம் அந்த இடத்தில் ஓதுவது என்பது திலாவத்திற்காக அவன் ஓதுவதில்லை, அவன் அல்லாஹ்விடம் பிரார்த்தனையாக அதை துஆவாக அவன் கேட்கின்றான். ஆக அது ஏற்றுக்கொள்ளப்படும். எடுத்துக்காட்டாக இந்த புத்தகத்தில் கூறுகின்றார்கள், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னா என்று ஒருவர் கூறுகின்றார் என்றால் அவன் துஆவை கேட்டான், திலாவத்தை செய்யவில்லை என்று ஷேக் உசைமீன் ரஹிமல்லா அவர்கள் கூறுகின்றார்கள். ஆக இங்கு நாம துஆ கேட்பது என்பதும் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் வரக்கூடிய துஆக்களை நாம சஜ்தாவிலும் கேட்கலாம். கடைசியான ஹதீஸு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருகூவில் அவர்கள் சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி என்று கூறுவார்கள். இந்த ஹதீஸு புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருகூவில் தஸ்பீ சுப்ஹான ரப்பியல் அதீம் என்ற தஸ்பீயை செய்த பிறகு இந்த துவாவையும் கூறுவார்கள். இதுவும் அல்லாஹ்வை துதிப்பதும் அவனை புகழ்வதும் இதில் இருக்கின்றது. இதில் மூன்று விஷயங்கள் இருக்கின்றது. சுப்ஹானக அல்லாஹும்ம, யா அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன், மக்கள் எதையெல்லாம் வதந்தியாக, மக்கள் எதையெல்லாம் உன்னை பற்றி தவறாக கூறுகின்றார்களோ அதை கொண்டு அனைத்திலும் நீ தூய்மையானவன், பரிசுத்தமானவன் என்று நாம் கூறுகின்றோம். ரப்பனா வ பிஹம்திக, யா அல்லாஹ் உன்னை புகழ்ந்த நிலையில் உன்னை தூய்மைப்படுத்துகின்றேன் என்று மனிதன் கூறுகின்றான். அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு. ஆக இது ருக்குவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். இந்த மூன்று விஷயங்களை பார்க்கும் பொழுது சூரத்து நஸரில் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு கட்டளையிட்டிருக்கின்றான் இந்த விஷயத்தை செய்யுமாறு. என்ன? வரஐத النَّاسَ إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. நீங்கள் தஸ்பீ செய்யுங்கள், உன்னுடைய இரட்சகனை புகழ்ந்த வண்ணமாக அவனை துதியுங்கள் மற்றும் பாவ மன்னிப்பு தேடுங்கள். ஆகையால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு ருக்குவில் இந்த துவாவை கூறுவார்கள். நாம் நம்முடைய தஸ்பீயில் இதையும் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி என்று நாம் துவா கேட்க வேண்டும். ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய தொழுகையை நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதார்களோ அதை தொழுது நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும். எந்தெந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டிருக்கின்றார்களோ அங்கு நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை முறையிட்டு இருக்கக்கூடிய நிலையை சீர்படுத்துவதற்காகவும் ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்காகவும் மற்றும் அனைத்து மனிதர்களுக்காகவும் நாம் இந்த நிலைமையை சீர்படுத்துவதற்காக நாம் துவா கேட்க வேண்டும். அல்லாஹு தஆலா முஃமின்களுடைய துவா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வான். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கு கேட்கக்கூடியவர்களுக்கும் நாம் நம்முடைய தொழுகையை சீர்படுத்தி கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதார்களோ அதன் பிரகாரம் தொழுது நாம் அல்லாஹுடைய அருளை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.